வாங்க கொண்டு வாங்க குளிக்கணும் தெரியும் கொண்டு வாங்க. உடனே கோழி முறை கூப்பிடுறாரு.
நீங்கள் தூக்கிட்டு போகிறல? கு ஆ குளிக்கிறதுக்கு அவர் தான் போகிற.
தூக்கிட்டு போறது குளிக்க போவார். எல்லாம் செய்வார். இப்போ தூக்கிட்டு எல்லாம் போக தேவையில்லை. இப்படி தான் தவண்டு தான் போவார்.
ஆ அப்போ ஒவ்வொரு நாளும் குளிக்கிறவங்க அண்ணே குளிக்கிறவர் நீ? ஆ
ஓ ஒரு நாள் குளிப்பார். சில டைமிலே நான் திருந்துருவார் குளிக்கிறது.
ஆ
என்னண்டா அந்த குறிஞ்ச உடுப்பு இருந்தா போட்டா, புது உடுப்பு போட்டா கடைசி அடுத்த நாளைக்கு இல்லாட்டி குளிக்க மாட்டார்.
ஆ
வேற இப்போ எப்படியான உடுப்புகள் போட்டா கடைசி வரைக்கும் குளிக்கிறதில்ல. வேற ஏதோ ஊத்தியான அப்படியான உடுப்பு டக்கண்டு கலட்டி குளிக்க போயிடுவார்.
ஆ ஆ
விடிய உடம்புற குளிக்க போயிடுவார் சில டைம்ல.
அப்படி இதால் என்னண்டா அக்கா, இந்த கொங்கிரீட்டில் கொஞ்சம் உடைச்சி விடுங்க.
ஓ இதை இதுக்குள்ள உடைக்கும்.
அதான் எனக்கு பார்க்கக்குள்ளதான் இருக்கு. இப்போ எனக்கு நான் தெரியாது எனக்கு இப்படி என்ன வேண்டி என்ன இந்த கல்லுகள் நிறைய தானே ஆளுக்கு.
ஓ
இந்த கொங்கிரீட்டில் கொஞ்சம் உடைச்சி வெள்ளத்துக்குள்ளே மண் போட்டு விட்டா அந்த கால்களுக்கு நோவாது.
ம்
இந்த போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆளுக்கு. இதில் சரக்குகள் படுமாண்டாக்கா அப்படியே அடிபட்டுரும் தலையெல்லாம்.
ஓ அடி விட்டு
இந்த அண்ணா வந்து குளிக்கிற இடமாம் பாரு. வர குளிக்கிறதுக்கு வந்து அவராக தான் வந்து காலையில் வந்து எழும்புன உடனே வெளியே நட அப்படி வந்து இப்படி இந்த வாரம் மாதிரி அப்படி தவண்டு வந்து இந்த இதெல்லாம் குளிக்கிறதாம். நீங்கள் ஒரு நேரமும் கூடி வரல எனக்கா குளிக்கிறதுக்கு? அவர் அவரை தான் மாதிரி.
அவரா வருவார். நான் இப்படி விடாட்டியும் ஒரு இடத்தை காரியங்கள் சுருட்டி வச்சு இருந்துருவார்.
ஓ
இப்படி ஏறி இறங்கி விடுறதுக்கு அந்த வாசல்ல மட்டும் பெருசா போக மாட்டார்.
ஓ அப்போ
அதுக்காக தான் இப்படி ஏறி இறங்கி நினைஞ்சா தான் அவ்வளோ காலு தானே கொண்டிருக்காம.
ஓ ஓ ஓ நீங்கள் வர்ற நீங்கள் அப்படியோ அது நல்ல தானோ.
அதுக்காக தான் இப்படி விடுறேன் ஓ விடுறேன். அவர்கிட்ட விருப்பத்துக்கு விடுறேன். இல்லை நீ நான் ஒரு இடத்த இருந்தாரு அப்படி ஒரு இடத்தை இருப்பார்.
ஓ இந்த இதை கொஞ்சம் அந்த கொங்கிரீட்டில் கொஞ்சம் உடைச்சி அதில் கொஞ்சம் மண்ணில் போட்டு விடுங்க.
ஓ சேட்டை கழட்டி போட்டு பைப்பை வாய்க்கு தண்ணி எடுத்து அவர் எடுத்து எடுத்தாங்க.
புளியும் புளியும் அது தண்ணி வைக்க.
ப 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 சாப்பிடு. இரவையில நித்திரோல்ல, நான் வீட்டுக்கு ஒரு சாமான் வைக்கிறல்ல, புறைக்கு புறைக்கு பேக்கில் ஓட்டுற போத்தல்ல பிச்சு பிச்சு போத்தல்ல அடைச்சிரு சாமான் தேங்காய் போத்தல்ல ஊற்றி போடுறாரு.
என்ன இரு?
இரவை
ஆ ஏன் கிருவாண்ணா என்ன என்னத்துக்காக வேண்டி என்னத்துக்காக வேண்டியாக்கா?
போத்தல் எடுத்து நம்ம இப்ப காட்டுகள் நெருப்படி போதுகள் இப்படி பேப்பர் அது இதுகள் பிள்ளைகள் விளையாடி போட்டு போடுறோம். அதெல்லாம் எடுத்து அப்படியே பிச்சு பிச்சு அந்த போத்தல் போய் அடைச்சி வைப்பார்.
ஆ என்னத்துக்காக?
அதான் அவன் வேலை இருக்கு.
ஆ காட்டுங்க பாப்போம், என்னென்ன விஜய் வச்சுக்கிங்களா பாப்போம்,
என்ன சாமத்தியார் என்ன குறைக்க வச்சுக்க இரவையில புத்தகங்கள் கொப்பியல் ஒன்று வைக்க வேலை முழுதையும் குறை குறை போத்தல் அடைச்சி வைப்பார்.
காட்டுங்களா கிரு.
இல்லாட்டி வேறு ஜூ இந்த சொப்பி பேக்கு புறைக்கு சொப்பி பேக்கு நிரம்ப வச்சிருப்பார். இதான் வேலை.
ம்
எந்த நேரம் முழுக்க தெரியும். அந்த இரவையில கைக்க கொத்தி பிடிச்சா அப்படியே படுக்கிறோம்.
ம்
பக்கெட்டு நான் ஜம்பர் பக்கெட்டுக்கு வச்சா ரெண்டு படுத்துக்கலாம், அப்படியே அவதி பட்டு படுப்போம்.
மாவடி முன்மாரியா எனக்கா?
பழனிச்செடி மாதிரி பழனிச்செடி.
பனிச்சேடி முன்மாரி, பனிச்சேடி முன்மாரி என்கின்ற அந்த கிராமத்தில் நின்று கொண்டிருக்கோம். அந்த மாவடி முன்மாரி என்கின்ற கிராமம் பக்கத்தில் இருக்கிற கிராமம் தான். இடையில வந்து ஒரு கொங்கிரீட் ரோட் தான் வந்து இந்த கிராமங்களை பிரிக்குது. நம்ம ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். அந்த மாவீரர் துயிலும் இல்லம் இருக்கிற இடம் வந்து மாவடி முன்மாரி, எல்லாமே பக்கத்து பக்கத்துல தான். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அன்னாட வீடியோ போட்டிருந்தோம். இவர்களுக்கு ஒரு உதவி திட்டம் நம்ம வழங்குறதாக வந்து செய்தும் இருந்தோம். அக்காட்ட அக்கா கையில் வந்து ஒரு பணத்தை வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம், இருபதனாயிரம் ரூபாய் பணத்தை வாழ்வாதார உதவியாக வந்து இவங்க கோழி வளர்ப்புக்காக. அப்போ அதை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து நாங்கள் அக்காவும் வந்து கோழி கூடு வாங்கி கோழிகளும் வாங்கி விட்டுருக்காங்க.
மேலே பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. எட்டு கோழி வாங்கியிருக்காங்க. கோழி கூட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபா. அப்போ அங்கிருந்து அந்த ஏற்றி வார காசு வந்து கூலி ஆயிரம் ரூபா.
ஆயிரம்.
அப்போ கோழி கூட்டுக்கு வந்து மொத்தமாக வந்து ஒன்பதாயிரம் ரூபா முடிஞ்சிருக்கு. மீ- மீதி உள்ள பணத்துக்கு வந்து கோழிகளை வாங்கியிருக்காங்க. அப்போ நான் அந்த வீடியோ நான் இப்போ எடுத்து எடுத்து நான் அப்போ அந்த கோழி விலை வந்து அக்கா அந்த குறுநாள் போட்டு நெல் போட்டு கூப்பிட்டு எடுத்தவங்க. ஆனால் இது வந்து ஆக சிறிய கோழிகளும் இல்லை, ஆக பெரிய கோழிகளும் இல்லை, இந்த கன்னி கோழின்னு சொல்லுவாங்க, நடுத்தரமான கோழி. உண்மையிலே சந்தோஷம். அடுத்த கட்டமாக வந்து எங்களால் முடிஞ்ச உதவிகளுக்காக கண்டிப்பாக உங்களுக்கு செய்கிறோம். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க யாராவது முன் வந்து அண்ணா கிருவா அண்ணாவுக்கு ஏதாவது செ- உதவி செய்ய வந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கையில் ஒன்று நாங்கள் தருவோம். அப்போ இந்த இடத்த நாங்கள் வந்திருந்தோம். வரும்போது அண்ணா வந்து குளிக்கல இருந்து கொண்டிருந்தோம். ஆனால் நேரத்தோட வந்து குளிக்க போயிடுவாரா, இன்றைக்கு குளிக்கிறல்லன்று தான் இருந்தாரு.
ஓ
அப்போ நாங்கள் வந்து நீ இல்லைண்ணா நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அவர் வளமையை போல போறா போல வந்து அந்த ஓரமாக போய் பைப்பில் வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ அந்த குளிக்க போகும்போது அண்ணா வந்து அவராக தான் தனியாக போ போகிற தனியாக தான் போயிடுற அந்த அக்காக்களும். என்னென்னு சொன்னால் இவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே சமானம் கொள்ளாம இப்படி இருக்கிறதால அவ குளிக்க போகிறதுக்காவது அவராக போகட்டும், ஒரு கால் கைக்கு வந்து நல்லந்தானேன்றதுக்காக வேண்டிதான், வேற ஒன்றும் இல்லை. இல்லாட்டி அந்த அக்கா அவங்க இல்லாட்டி அந்த அம்மா அப்பா வந்து தூக்கி கொண்டு விடலாம். அப்போ நானும் வந்து தூக்கி கொண்டு விட்டுருப்பேன். அந்த பார்த்துருந்து நான் அந்த அதையும் வந்து வீடியோ எடுத்து நான் அதை அட் பண்ணி கொள்கிறேன் பாருங்க. காலையில வந்து அப்போ கிருவாண்ணா வந்து என்ன நடந்தாலும் குளிக்க போயிடுவாராம், குளிச்சுட்டு வந்துடுவாராம் என்று சொன்னாங்க. மேலே சந்தோஷம். நிறைய பேர் வந்து மேலே குளிக்க மாட்டாங்க அஹ் எனக்கா இருப்பாங்க. ஆனா வந்து அண்ணா வந்து குளிக்க போற சந்தோஷம்.
ஓ
அண்ணா உங்களுக்கு கோழி வாங்கி தந்து சந்தோஷமா உங்களுக்கு?
ம்.
சந்தோஷமா சொல்லுங்க. கோழிகளை பார்த்து கொள்வீங்களா?
ம்.
ஆ ஆ ஆமா.
ம்.
கோழி காணுமா உங்களுக்கு? சொல்லுங்களேன், பேசினா தானே அடுத்த நேரம் ஏதாவது ஒன்று செய்யலாம் உங்களுக்கு.
கோழி காணுமா காணாதா?
கோழி காணுமா உங்களுக்கு?
ம்.
ஆ பாப்பையா?
ம்.
ஆ
ம்.
கோழி பாப்பீங்களா? இன்னும் வாங்கி தருவா?
ஆ.
ஆமாம். காசு வச்சீங்களா நீங்க இப்ப?
இல்ல.
இல்லையா? எத்தனை கோழி நிக்குது இப்ப?
சொல்ல எத்தனை கோழி நிக்கி?
நன்றி.
ரெண்டா?
ரெண்டு கோழியா?
ம்.
ம்.
சரி வண்டி சரி. உண்மையிலே எங்களுக்கு ஒரு மிச்ச சந்தோஷம். இந்த உதவியை செய்திருந்தது நான் முன்னாடி சொல்லினேன், அந்த பேர் கூட குறிப்பிட விரும்பல. சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அண்ணா பேர் குறிப்பிட்றாங்க தம்பி என்று அப்படியே வந்து ஒரு திட்டவட்டமாக சொன்னார். அப்போ நாங்கள் வந்து அந்த இருபதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து அக்கடாயில் கொடுத்திருந்தோம். ஒரு பெரிய ஒரு வேலை திட்டம் நடந்திருக்குது. அடுத்த கட்டமாக இப்போதைக்கு இந்த வந்து பராமரித்து கொள்ளுங்க. அடுத்த கட்டமாக கண்டிப்பாக வந்து ஏதாவது உதவிகள் உங்களை உங்களோட வீடியோ பார்த்து முன் வந்து யாராவது செய்யும் போது உங்களை கொண்டு தாரோம்.
இந்த திடீரெண்டு வரக்குள்ளே எங்களுக்கு இன்னதுதான் செய்து தாங்கன்னு நாங்கள் திடீரெண்டு கேட்கல. அதுதானே அப்ப முதல் கட்டமாக ஒரு சின்ன உதவியை செய்து தான் நம்ம செய்கிறோமா செய்யலையான்றதை பார்த்து தான் போக போக ஏதாவது உதவியை செய்வாங்க.
ம் ஆமாம்.
அப்ப நாங்க கேட்கல, அதனால நீங்க ஏதாவது உங்களால ரெண்டு உதவியை செய்யுங்கன்னு சொன்னாங்க.
ம் இப்போ அடுத்த கட்டமாக கண்டிப்பாக உதவி கிடைக்கும் நாங்கள் நம்ம. ஏண்டா கிருவாண்ணாக்கு வயது வந்து முப்பத்தி ஏழு. அப்போ அந்த முப்பத்தி ஏழு வருடங்களா அக்கா தான் வந்து இந்த அண்ணா வந்து பராமரித்து பார்த்து கொண்டு வராங்க. எந்த வகையில் சந்தோஷம்.
இப்போ நீங்கள் இப்போ இப்படி பார்த்துக்கொள்றதுக்கா இப்போ நிறைய இடத்த நாங்கள் போயிருந்தோம். நிறைய பேர் மேலே நல்லா தான் பார்த்துக்கொள்கிறாங்க. இப்போ கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் என்ன நடந்தாலும் தன்னுடைய கூட பிறந்த சகோதரங்களை, கூட பிறந்த பிள்ளைகள், அப்படி இப்போ நிறைய பேருக்கு இப்படியான இதெல்லாம் இருக்குதானே. அந்த மனம் ரீதியாக உடல் ரீதியாக வந்து அவங்களால இயலாமல் இருக்கிற அவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்
அப்படியானவங்களும் வந்து நிறைய இடத்த நாங்கள் பார்த்துருக்கோம். அந்த இடத்துல வந்து அன்பும் கூட இருக்கும்.
ம்
மேலே சந்தோஷமாக்கா. ஒரு கோழி கூட பார்ப்போம், என்ன கிட்ட போய் வாங்கலாம் பார்ப்போம். பிள்ளைங்கள் எங்க இருக்கு கோழி கூடு? எங்க இருக்கு? அந்த அரியா? அந்த அரியா என்ன? சரி.
கிருவாக்கு வேலை ஒரு நாளும் கோழி கூடு கூட்டணும், எல்லாம் பா தண்ணி வைக்கணும் கோழிக்கு, தான் தீன் போடணும், தான் வேலை.
ஓ கோழியை நீங்க பார்க்கணும் சரியாண்ணா? பார்த்தா தான் நாங்கள் அடுத்த நேரம் வந்து என்ன நான் செய்து தருவோம். இப்போ பார்க்குறாக்கள் உங்களுக்கு செய்து தருவாங்க. அவருக்கு கொஞ்சம் ஆர்வம் கூட இருக்கு. நான் பார்த்தேன் அன்றைக்கு வந்துட்டு அவர் வந்து ஏதாவது அவருக்கு செய்தா உருக்குறதும் அக்காக்களுக்கு ஏசுறதும்
ஓ ஓ இப்ப அவர் கண்டு வார சாமான்ல கை வச்சா இப்ப நாலு ஒரு மந்த் எனக்கு தான் எனக்கு தாண்டா கடைசி வரையும் கொடுக்க மாட்டாரு. ம்
என்ன என்ன ஆ போன எல்லாமே தெரியுமா?
போன் கத்து தான் பார்க்கட்டாம். ஓ ஓ அதெல்லாம் சொல்லுவாரு. அது
கிருவாண்ணா உங்களோட கோழியை வந்து அந்த பக்கத்துல இருக்கிற இருக்கான் கொடுக்கட்டா? கொடுக்க வேணாம்.
கொடுக்க மாட்டோம். அப்படி கேட்டாங்கடா காசு யாரும் தாங்கண்டி, அப்ப காசு தாங்க நான் தாரேன்னு வைப்பாரு.
ஆ
ஓ
அண்ணா கொஞ்சம் வந்து கேளுங்களேன் கொஞ்சம் ஆள்ட்டு சண்டனே. அவர் காசு எந்த தருவாராமே?
ம்.
காசு கொடுத்தா சரி கொடுத்துட்டாரு கோழியை.
ஓ காசு இருந்தா தருவேன் சொல்லுவாரு.
இந்த அறிக்கிறேன் வந்து கோழி கூடு கொஞ்சம் பாருங்க. உண்மையிலே ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு வந்து ஒரு தரமான கூடுன்னு தான் சொல்லணும். மலையில படாம இருக்கக்கூடிய மாதிரி இதுல மேல வந்து ஒரு சின்ன பந்தல் மாதிரி வந்து அந்த அண்ணா வந்து அடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த அக்காடை அவர் வந்து அடிப்பாங்க. இந்த பாருங்க உள்ள எல்லாம் வந்து நல்ல கூடு. என்னோட பக்கத்துல வந்து மால் இருந்த வடிவாக நமக்கு ஒரு நல்ல கூடு கிடைச்சிது எனக்கா.
ம் ம்
இதுக்குள்ள எத்தனை கோழிகளுக்கா போடலாம் இந்த கூட்டுக்குள்ளே?
பதினஞ்சு கோழி போடலாம். இப்போ பெரிய சைஸ் என்ன பதினஞ்சு கோழி போடலாம்.
பதினஞ்சு போடலான்னு. ஓ பரவாயில்ல, இப்போதைக்கு உங்களுக்கு பரவாயில்ல தான். ஏன்னு இப்போ இந்த கோழிகள் வந்து எத்தனை நாளையில முட்டை போடுமாம்?
ஓ இப்போ இருக்கிற கோழி கோழி இந்த அன்னைக்கு கோழிகளை நான் இப்போ எத்தனை ஒரு வருஷம் ஐம்பத்து ஆறு மாதம் அப்படி போகுமாகும் முட்டை. ஆறு மாதம் போகலாம் முட்டை.
ஆறு மாதத்துக்கு பிறகு. ம் சந்தோஷமாக்கா எங்களுக்கு. இதை வந்து பராமரித்து நல்லபடியாக ஏதோ உங்களோட வீட்டு செலவுக்காகுது, உங்களோட வீட்டு தேவைக்காகுது, பார்த்து கொள்ளுங்க. அடுத்த கட்டமாக கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச ஒரு உதவி கிடைக்கும். வீடியோ பார்த்துருக்கிறவங்களும் கிருவாண்ணாவுக்காக வேண்டி உதவி செய்வாங்க நாங்கள் நம்புகிறோம். பெரிய சந்தோஷமா இருக்கேக்கா. நீங்கள் வந்து இப்போ குறுகிய நாளுக்குள்ளே வந்த
இப்போ அது முடிச்சிருக்கலாம்னா மழை வந்ததுதான். இந்த மழைக்கா வேண்டி தான் அந்த கோழி கூட எல்லாம் அங்கே பிந்தினது.
ஓ மழை வெள்ள பெருக்கெல்லாம்.
இப்போ இல்லாட்டி ஒரு கிழமைக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி அடுத்த கிழமை வாரதை எடுத்திருக்கலாம். மழைக்கா வேண்டி தான் அது இப்போ பிந்தினது.
ஓ அதான் அந்த மழை வெள்ள பெருக்கு காரணமாக இருந்தும் ஓ பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கு.
ம் அதெல்லாம் பிந்தி முடிஞ்சு.
இந்த கிருவாண்ணா வந்து சந்திச்சுட்டு அக்கா கிட்ட வந்து அந்த ஒரு பணத்தை வந்து கொடுத்துருந்தோம். முன்னாடி சொல்லிட்டேன். அப்போ அந்த அக்கா வந்து அதை செய்து முடிச்சிட்டாங்கன்னு பார்க்க வந்து நாங்கள் ஒரு நல்லபடியாக செய்து முடிச்சிருக்காங்க. இந்த உதவி போதாது, கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டமான உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களாக்கா?
வேற உங்களால என்ன நீ எதுவும் உதவி செய்யணும் தானே, இப்படி ஒரு உதவி தந்ததுக்கு மிக்க நன்றி. ஓ
இப்போ வேற ஏதாவது இப்போ உதவி என்ன நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்க? உங்களுக்கு இருக்கிறது வீடு இருக்குது.
வீடு இருக்குதா, நான் மழை வந்தா இவரை வச்சு கொள்ள இயலாது.
ம்
அப்படி இந்த புறாந்தைய கட்டி தர உதவி ஏதாவது செய்யலண்டா செய்யுங்க.
இந்த அண்ணா இருக்கிறதுன்னு இந்த பக்கமாக வந்து பாருங்க.
ஓ
இந்த கிருவாண்ணா வந்து இருக்கிற இந்த இடம் வந்து வீடு உள்ளுக்குள்ள நல்லா இருக்குது. அப்போ அவர் வந்து கூட இருக்கிற இடம் வந்து இந்த முன்னுக்கு தான், அந்த புறம் அந்த தான்
அதெல்லாம் இந்த நாள் இருப்பார் அவரு.
ஓ இருக்கிற. அப்போ இந்த இடம் இந்த கம்பெல்லாம் வந்து பழைய கம்புகள் இந்த காட்டிலிருந்து எடுக்கக்கூடிய அந்த கம்பெல்லாம் வந்து வச்சு இந்த தகரத்தில் வந்து அடிச்சிருக்காங்க. உள்ளுக்குள்ள வந்து பாருங்க எப்படி இருக்கு மட்டும் பார்க்கும்போதே விளங்கும். இந்த கம்பு எல்லாம் வந்து இறந்த மாதிரி இருக்குது. அப்படி ஏதாவது உதவி செய்கிறேன்னு சொன்னால் இப்போ இந்த கிருவாண்ணா வந்து இருக்கக்கூடிய மாதிரி ஒரு முன்னுக்கு ஒரு கொட்டியில வந்து அடிச்சு தாரத்துக்கு அந்த அக்கா வந்து கேட்காங்க. கண்டிப்பாக எங்கிட்ட கையிலையும் இல்லைக்கா, நாங்கள் இதை வீடியோ எடுத்து போடுறோம். யாராவது முன் வந்து செய்கிறாங்கண்டா கண்டிப்பாக வந்து செய்து தாரோம்.
சரி.
சரியாக்கா? எங்கள் கிருவாண்ணாட்ட சொல்லிட்டு போவோம். நான் போய்த்துட்டானா? ஆ என்ன வேற ஒன்றும் கதைக்க போறீங்களா? ஒன்றும் கதைக்கலண்ணே.
உனக்கு என்ன வேணும்டா? இதுவா என்ன வேணும் கேளுடா.
பாருங்க இங்கே பாருங்க. சொல்லுங்க, வெக்கம் இருக்கு ஒரு ஆளுக்கா.
ஓ கதைக்க மாட்டார் ஆக்கள், முகத்தை பார்த்து கதைக்க மாட்டார். இப்படி தான் கிரி கிரி தான் இருப்பாரு.
ம் அண்ணா என்ன வேணுமாண்ணா
என்ன வேணும் சொல்ல, வாங்கி கொண்டு வர போறாங்கடா.
சொல்லுங்க, என்ன வேணும்?
இவவுக்கு என்ன வேணும்?
கோழியா இன்னும் வேணுமா கோழி? பாப்பையா?
இன்னும் வேணுமா கோழி? பதிலாக அண்ணா வந்து இன்னும் கோழி கேட்காரு.
கோழி இன்னும் வாங்கி தரட்டாம்.
சரி சரி கண்டிப்பா அண்ணா.
வாங்கி கொக்கு தரேன் கொண்டு வாங்கி கொடுக்கணும்.
ஆ என்னவா கொக்கா
கோழி வளர்க்க மாட்டேன்.
என்னவா?
கொக்கு வாங்கி கொடுக்கணும் வேண்டாங்க.
ஆ ஏன்
இவிடத்தை இருந்த இடத்துல இருந்து பிராந்தைக்கு கோழியை பாருனாலே சில டைம்ல பார்ப்பான், சில டைம்ல பார்க்க மாட்டான்.
ஆ அவர் இனி பாப்பாரு கோழி இனி பார்க்கணுமா அண்ணா?
இதான் வேலை, ஒரு வேலை.
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். வேற ஏதாவது சொல்ல சொல்ல போறீங்களாக்கா?
வேற எது சொல்றான்
சரி ஓகே, நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். நல்லபடியாக வந்து இந்த வேலை திட்டம் முடிஞ்சுது. இதற்கு முன்பு நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த அண்ணாட வீடு வளவு எல்லாமே வந்து எப்படி இருக்குன்றதை அதை பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான். பாய் பாய் காட்டுங்க ஹீரோ. நாங்கள் பாய் காட்டுங்க பாபு, பாய் காட்டுங்க, பாய் காட்டுங்களேன், பாய் காட்டு.
தெரியா இதுக்கெல்லாம் தெரியா.
ஆ காட்டு. ஆ பாய். Okay bye.